ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திரு ஆலவாய் மதுரை 164 7வது பதிகம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. மந்திரமாக உள்ளது திருநீறு. அது அணிந்தவர்களுக்கு அழகை தரும். வேதங்களும் ஆகமங்களும் இதன் பெருமையை பேசும். இது சைவ சமயத்தின் முதல் சின்னமாகும். உமையொரு பாகனாய் ஆலவாய் அண்ணலின் திருநீறு பெருமை கொண்டது. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத்த புனல்வாய் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. வேதங்களில் வைத்து போற்றப்படுவது, துன்பத்தை தீர்ப்பது, இன்பத்தை தருவது, அறியாமையை அகற்றுவது, பெருமை மிக்கது, உண்மையானது, வயல்கள் சூழ்ந்த நீர்வளம் கொண்ட ஆலவாயன் திருநீராகும். முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு திரு ஆலவாயன் திருநீரே. வீடு பேறு தருவது, ஐம்புலன் இன்பத்தை வெறுத்தவர்கள் அணிவது, சத்தியமாக இருப்பது, உயர்ந்தவர்கள் போற்றுவது, பக்தியை வளர்ப்பது, பரவுவதற்கு இனியது, சித்தி தருவது ஆலவாயன் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு திரு ஆலவாயன் திருநீரே. திருநீறு பூசியவர்களை காண இனிமை, அதுவே அழகை தருவது, பூசுபவர்களுக்கு பெருமை கொடுப்பது, இறப்பை தடுப்பது, நல்லறிவை தருவது, உயர்வை தருவது ஆலவாயன் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, வந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயன் திருநீரே. திருநீறு பூச பூச இனிமையானது, சிவபுண்ணியம் தருவது, சொல்ல இனிமையானது, முனிவர்களின் ஆசையை அறுப்பது, அழகானது, உலகம் போற்றுவதும் ஆலவாயன் திருநீரே. அருந்தமமாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. திருநீறு பெரும் செல்வமாகும். துன்பத்தை போக்குவதும் வருத்தத்தை களைவதும் வானத்தை தருவதும் புண்ணியர்கள் பூசுவதும் செல்வந்தர் வாழும் திருமாளிகையில் உள்ள திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது வட்டது நீரு, விருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமாவது நீரு, அயிலை பொலிதரு சூழ தாளவாயன் திருநீரே. முப்புறத்தை சாம்பலாக்கியது, இம்மைக்கும் மறுமைக்கும் உரியது, பயிலப்படுவது பாக்கியமானது, இழிவை தடுப்பது, தூய்மை தருவது, சூலம் போன்ற ஆலவாயன் திருநீரே. ராவணன் மேலது நீரு, எண்ணத்தகுவது நீரு, பாரணவனமாவது நீரு, பாவ மறுப்பது நீரு, தாரவனமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அரவண குந்தம் திருமேனி ஆலவாயான் திருநீரே. ராவணனின் மேனியிலும் உள்ளது, பெருமை தருவது, பராசக்தியின் வடிவமானது, பாவத்தை அழிப்பது, மெய்ப்பொருளாவது, பாம்பு கொண்ட ஆலவாயான் திருநீரே. மாலோடு அறியாத வண்ணமுள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு, ஆலம துண்டம் மிடற்றும் மாலவாயான் திருநீரே. திருமாலும் நான்முகனும் அழியா வண்ணம் கொண்டது, தேவர்கள் மேனியில் பூசுவது, உடல் துன்பத்தை போக்குவது, இன்பம் தருவது, ஆழம் கொண்ட ஆலவாயின் அண்ணலின் திருநீரே. குண்டிகை கைகளோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை புது நீரு, கருத இனியது நீரு, எண்டிசைப்பட்ட பொருளால ஏத்துக தகையது நீரு, அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. கமண்டலம் ஏந்திய கீழான சமண சாக்கியர்கள் திகைக்க காட்சி தருவது, கருத இனியது, சிவபரம் பொருளின் மெய்ப்பொருளை அடைந்தவர் போற்றுவது, அனைவரும் பயின்றேற்றும் பெருமை கொண்டது ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயான் திருநீரை போற்றி புகழி நிலாவும் பூசுரனான சம்பந்தன் தேற்றி தென்னுடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. காளை வாகனத்தில் விளங்கும் ஆலவாயண்ணலின் திருநீரை போற்றிய ஞான சம்பந்தன் கூன் பாண்டியனின் பிணியை அகற்றும் வகையில் இந்த 10 பதிகத்தை பாடக்கூடியவர்கள் இறைவனின் நல்லருளை பெற்றவர்களாக திகழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.